தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வார்.
பரசுநாதரே. தானதத்தோம் என்று சொல்லியே வில்லேனல் பாட ஆமா, வில்லேனல் பாட ஆமா, வில்லேனல் பாட வந்தருள்வாரே சுநாதரே.
வந்தவங்க எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறது தான் நம்ம வழக்கம்.
ஆமா ஆமா. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயாமாருக்கு வணக்கம், எங்க அம்மாமாருக்கு வணக்கம், அண்ணன்மாருக்கு வணக்கம், எங்க அக்காமாருக்கு வணக்கம், தாத்தா பாட்டிக்கு வணக்கம், என் தம்பி மந்திக்கு வணக்கம். ஐயாமாருக்கு வணக்கம், எங்க அம்மாமாருக்கு வணக்கம், அண்ணன்மாருக்கு வணக்கம், எங்க அக்காமாருக்கு வணக்கம், தாத்தா பாட்டிக்கு வணக்கம், என் தங்கச்சி தம்பிக்கு வணக்கம்.
அக்கா அக்கா, இப்ப நம்ம எதுக்காக இங்க கூடியிருக்கோம்?
நம்ம இப்ப எதுக்காக இங்க கூடியிருக்கோம்னா, கிறிஸ்மஸுக்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸுக்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸுக்காக கூடியிருக்கோம், கிறிஸ்மஸுக்காக கூடியிருக்கோம்.
கிறிஸ்மஸ்னா என்னக்கா?
கிறிஸ்மஸ்னா ஏசப்பா இந்த உலகத்துல மனுஷனா பிறந்ததை நினைவு கூர்ற நாள் தான் கிறிஸ்மஸ். புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சுன்னு சொல்லுங்க.
புரிஞ்சிச்சுக்கா.
ஏசு சாமி வந்தாரு, ஏசு சாமி பிறந்தாரு, ஏசு சாமி வந்தாரு, ஏசு சாமி பிறந்தாரு.
சாமி இயேசு சாமி எங்கக்கா பிறந்தாரு?
ஏசு சாமி எங்க பிறந்தாருன்னா, பெத்லகேமின் நகரினிலே, மாடடையும் குடிலினிலே, கன்னி மரியின் மடியினிலே நமக்காய் மீட்பர் பிறந்தாரே. பெத்லகேமின் நகரினிலே, மாடடையும் குடிலினிலே, கன்னி மரியின் மடியினிலே நமக்காய் மீட்பர் பிறந்தாரே.
அக்கா அக்கா, ஏசுசாமி எதுக்காகக்கா வந்தாரு?
இயேசு சாமி எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தாருன்னா, பாவங்களை போக்கவே சாபங்களை நீக்கவே பூலோகில் வந்தாரையா. மனிதர மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்களை போக்கவே சாபங்களை நீக்கவே பூலோகம் வந்தாரையா.
மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவைய சுமந்தாரையா. இயேசு சாமி இந்த உலகத்துல நம்ம எல்லாரோட பாவத்தையும் போக்க தான் வந்தாரு.
பாவமா? பாவம்னா என்னக்கா?
சரியான கேள்வி. இந்த கேள்வி நிறையா பேர் மனசுல இருக்கும். பாவம்னா என்னன்னா நீங்க நினைக்கலாம், நான் கொலை பண்ணாதானே தப்பு, திருடுனாதானே தப்புன்னு நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. நீங்க ம பைபிள் படி பார்த்தோம்னா உங்க மனசாட்சியில நீங்க வந்து ஏதாச்சும் தவறான எண்ணம் கொண்டாலே அதுவே பாவம்தான்.
அப்போ பாவம் செய்யாத மக்களே இல்லையாக்கா?
நம் மனுஷனா பிறந்த எல்லாருமே பாவிகள் தான். பாவம் செய்யாத ஒரே ஒருத்தர் யாருன்னா அவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். பாவிகட்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். பாவிகட்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான்.
அந்த பாவத்துல இருந்து நம்ம எப்படிக்கா விடுதலை அடைகிறது?
உங்க பாவத்திலிருந்து நீங்க விடுதலை ஆகிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்ன தெரியுமா? இந்த பூ உலகில் வாழும் மனிதா, உந்தன் பாவ வாழ்வில் விடுதலை வேண்டுமா? நித்திய வாழ்வு தரும் கர்த்தரேசுவை நம்பி விசுவாசம் வைத்தே மகிழ்வார். இந்த பூ உலகில் வாழும் மனிதா, உந்தன் பாவ வாழ்வில் விடுதலை வேண்டுமா? நித்திய வாழ்வு தரும் கர்த்தரேசுவை நம்பி விசுவாசம் வைத்தே மகிழ்வாய்.
அப்போ நம்ம பாவத்துக்கு பரிகாரம் தான் என்ன? அதுக்கு என்னக்கா கொடுக்க?
தங்கத்தை கேட்டாரா?
தங்கத்தை கேட்டாரா?
இல்ல,
வைரத்தை கேட்டாரா?
இல்ல,
பண
பணத்தை கேட்டாரா?
இல்ல,
சொத்தை கேட்டாரா?
இல்லவே இல்ல.
அப்ப எனக்கா கேட்டாரு?
தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்திய கேட்கவில்லை, அந்தஸ்த கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்திய கேட்கவில்லை, அந்தஸ்த கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
இயேசுசாமி நம்மக்கிட்ட எதையுமே கேட்கல. நம்மக்கிட்ட இருக்க தங்கத்தையோ வைரத்தையோ உங்கள் சொத்தையோ எதையுமே கேட்கல. அவர் உங்கள்கிட்ட கேட்கறது எது தெரியுமா? உங்கள் உள்ளத்தை மட்டும்தான் கேட்குறாரு. என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன். என்னை தேடி வந்த தெய்வம் நீரல்லவோ, என்னை தேடி வந்த தெய்வம் நீரல்லவோ. என்னை கொடுப்பேன், நான் என்னை கொடுப்பேன், என்னை கொடுப்பேன், நான் என்னை கொடுப்பேன். உங்களை தேடி வந்த தெய்வத்துக்கு உங்கள் உள்ளத்தை கொடுங்க. நீங்களே சேர்ந்து எங்கள் கூட அதை பாடுறீங்களா? என்னையே நான் தருகின்றேன், அதை நாலு தடவை மட்டும் பாடுங்க. பாடுறீங்களா? எல்லாரும் பாடலாமா? என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன், என்னையே நான் தருகின்றேன். என்னை தேடி வந்த தெய்வம் நீரல்லவோ, என்னை தேடி வந்த தெய்வம் நீரல்லவோ. என்னை கொடுப்பேன், நான் என்னை கொடுப்பேன், என்னை கொடுப்பேன், நான் என்னை கொடுப்பேன். உங்க உள்ளத்தை ஆண்டவருக்கு தந்ததுக்கு நன்றி. இப்போ நாங்கள் முடிக்கிற நேரம் வந்துருச்சு. எங்கள் வாய் பாடு பாடுன்னு சொல்லுது, ஆனால் உங்கள் முகம் போதும் போதும்னு சொல்லுது. அதனால் எங்கள் வாய்க்கு பூட்டை போட்டு எங்கள் பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.